வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பத்தொன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்கள் காரணமாக எட்டு பேர் இதுவரையில் உயிரிழந்துள்ள நிலையில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாக அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் கடும் காற்று காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்ததினால் பன்னிரண்டு வீடுகள் முற்றாகவும் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சீரற்ற காலநிலை காரணமாக அதிகளவானோர் மேல் மாகாணத்திலேயே பாதிக்கப்பட்டுள்ளன. மேல் மாகாணத்தில் மாத்திரம் இருபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பேர் பாதிப்படைந்துள்ளன. அத்துடன் அனர்த்தங்கள் காரணமாக இடம்பெயர்ந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டு பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு தீர்மானம் எடுக்கும் தகமை அல்லது ஒற்றுமை tamil மக்களிடமோ அல்லது tamil கட்சிகளிடமோ இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியிலுள்ள தமது இல்லத்திற்கு தம்மை சந்திக்க வந்தபோதே ஜனாதிபதி இதனை தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது அரசியல் ரீதியான தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளருக்கு சிறுபான்மை மக்களின் வாக்குகள் தேவை என்பதனை ரணில் ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் tamil கட்சிகள் ஒற்றுமையாக பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்ய மாட்டார்கள் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டியதன் அவசியத்தையும் இரண்டு மூன்று வாக்குகளை வழங்குவது தொடர்பிலும் ஜனாதிபதியிடம் விளக்கம் அளித்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டை கட்டியெழுப்புவதற்கு பழமையான பொருளாதார போக்கையும் அரசியல் போக்கையும் மாற்றியமைக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். பழமையான பொருளாதார முறைமையினால் தான் நாட்டின் வேலைவாய்ப்பு பிரச்சினை ஏற்படுகின்றது. எனவே புதிய பொருளாதார முறைமையை உருவாக்குவதன் ஊடாக புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட இளைஞர்களின் தேவைகள் மற்றும் பிரச்சினைகளை நேரடியாக ஜனாதிபதிக்கு எடுத்துரைக்கும் சந்தர்ப்பமும் இதன் போது வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் மது போதையில் நுழைந்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடன் மோதலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மூவரும் வைத்தியசாலையில் நோயாளர்களை பார்வையிடும் நேரம் நிறைவடைந்த பின்னர் தம்மை உள்நுழைய அனுமதிக்குமாறு பாதுகாப்பு உத்தியோகத்தரிடம் கோரியுள்ளனர். எனினும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் இதற்கு மறுப்பு தெரிவித்தமையினால் இரு தரப்பினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து வைத்தியசாலை நிர்வாகம் யாழ் காவல் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்த நிலையில் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முல்லைத்தீவு மாங்குளம் ஆதார வைத்தியசாலையின் மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் மனநல அபிவிருத்தி நிலையம் ஜனாதிபதியால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த நிலையத்தின் கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த நிலையில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் மாங்குளம் ஆதார வைத்தியசாலையின் மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் மனநல அபிவிருத்தி நிலையம் ஜனாதிபதியால் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளது. நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் நாலாயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ரூபாய் செலவில் முல்லைத்தீவு மாங்குளம் ஆதார வைத்தியசாலையின் மருத்துவ புனர்வாழ்வு சிகிச்சை மற்றும் மனநல அபிவிருத்தி நிலையம் கட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏழு மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்ட மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கொழும்பு, நுவரெலியா, இரத்தினபுரி, கண்டி, கேகலை, களுத்துறை மற்றும் ஹம்பகா ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதற்காக இந்தியன் கூட்டணியினர் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றவும் தயங்க மாட்டார்கள் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அனைத்து சமுதாய மக்களும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்ள வேண்டும் என இந்தியன் கூட்டணி தலைவர்கள் விரும்புவதாக கூறினார். மக்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டு தங்களது சதித்திட்டத்தை நிறைவேற்ற இந்தியன் கூட்டணியினர் முயற்சிப்பதாகவும் பிரதமர் குற்றம் சாட்டினார். இந்தியன் கூட்டணி வெற்றி பெற்றால் ஐந்து ஆண்டுகளுக்குள் ஐந்து பேர் பிரதமராக இருப்பார்கள் என்றும் அப்படி நிலை ஏற்படக்கூடாது என்பதனால் தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் பெருவாரியாக ஆதரவை அளித்திருப்பதாகவும் மோடி தெரிவித்தார். தீவிர புயலாக வலுப்பெற்றுள்ள ரீமல் புயல் நள்ளிரவு மேற்கு வங்கத்தின் சாகர் தீவுகள் மற்றும் வங்கதேசத்தின் கிவுபாராவுக்கும் இடையே கரையை கடக்கும் என அறிவித்துள்ள வானிலை மையம் அதிகபட்சமாக நூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எச்சரித்துள்ளது. வடகிழக்கு ஆப்பிரிக்கா நாடான சூடானின் எல்பாசா நகரில் சூடான் ஆயுத படைக்கும் அதிவிரைவு ஆயுத படைக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் முப்பது பொதுமக்கள் பதினேழு இராணுவத்தினர் உயிரிழந்துள்ளனர். ஏப்ரல் மாதத்தில் தொடங்கிய வன்முறையால் சுமார் தொன்னூறு லட்சம் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி இடம்பெயர்ந்துள்ள நிலையில் பட்டினியால் தவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.